பேச்சுவார்த்தையின் போது இந்தியா நடுநிலை பேணக்கூடாது, மாறாக உக்ரைன் பக்கம் இருக்க வேண்டும் என்றார் அதிபர் ஜெலன்ஸ்கி. இந்தியா நடுநிலையை பேணவில்லை, மாறாக அமைதியின் பக்கம் நிற்கிறது என்றார் மோடி. உக்ரைன் கஷ்டப்படுவதால் இந்தியாவும் கஷ்டப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது முட்டாள்தனம், ஒரு விதத்தில் சாடிசம். மோடியின் பயணத்தை முன்னிட்டு உக்ரைன் தலைநகர் கீவ் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள் மீது ரஷ்ய ராணுவம் நேற்று தாக்குதல் நடத்தவில்லை. இதுதான் மோடியின் செல்வாக்கு. அண்மையில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய ட்ரம்ப், உலகின் மிகச்சிறந்த சேல்ஸ்மேன் ஜெலன்ஸ்கி தான், அவர் அமெரிக்காவுக்கு வருகிற போதெல்லாம் கை நிறைய பணத்தை வாங்கி சென்று விடுகிறார் என்று கிண்டல் அடித்திருந்தார்.
I tell you, Zelensky's one of the greatest salesmen in history. Every time he comes to the country, he walks away with fifty or sixty billion dollars.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. போன மாதம் ரஷ்யா சென்றிருந்த மோடி இந்த மாதம் உக்ரைன் சென்றிருக்கிறார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பிரதமர் மோடி நேற்று, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி சந்தித்து பேசினார். அப்போது உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக இரண்டு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி உக்ரைன் மீது ரஷ்ய ராணுவம் தாக்குதலை தொடங்கியது. இந்த போரில் உக்ரைனின் இருபத்தைந்து சதவீத பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றி தன்னுடன் இணைத்துக் கொண்டது. போரை நிறுத்த சீனா, துருக்கி, பிரேசில், நார்வே போன்ற பல்வேறு நாடுகள் தீவிர முயற்சி எடுத்தும் இதுவரை சுமூக தீர்வை எட்டவில்லை. மேலும் இந்த போரும் ரஷ்ய உக்ரைன் போர் என்ற நிலையிலிருந்து மாறி ரஷ்ய நேட்டோ போராக உருமாறி இருக்கிறது. அமெரிக்காவும் சக நாடுகளும் உக்ரைனுக்கு ஆயுத சப்ளையும் நிதி உதவியும் செய்து போரை நீட்டித்து வருகின்றன. இந்த சூழலில் பிரதமர் மோடி கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி அரசு முறை பயணமாக போலந்து சென்றார். அங்கிருந்து அவர் சிறப்பு ரயில் மூலம் உக்ரைன் தலைநகர் கீவுக்கு நேற்று வந்து சேர்ந்தார். ரயில் நிலையத்தில் அவரை உக்ரைனின் உயர்நிலை தலைவர்கள், இந்திய வம்சாவளியினர் உற்சாகமாக வரவேற்றனர். பின்னர் கீவ் தாவரவியல் பூங்காவில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மோடி மரியாதை செலுத்தினார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் பதிவில், கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையாக தேசத்தந்தை மகாத்மா காந்தி திகழ்கிறார், அவர் காட்டிய அமைதி வழியை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். பிறகு தேசிய அருங்காட்சியகத்துக்கு மோடி சென்றார். அங்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவரை ஆறத்தழுவி வரவேற்றார். கடந்த ஜூலை மாதம் பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு சென்றிருந்தார். அப்போது ரஷ்ய அதிபர் புட்டினை மோடி ஆறத்தழுவினார்.
இது குறித்து எக்ஸ் பதிவில் தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்ட ஜெலன்ஸ்கி, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர் மாஸ்கோவில் குற்றவாளி ஒருவரை ஆற தழுவி இருப்பது அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் தற்போது உக்ரைன் வந்திருக்கும் மோடி ஜெலன்ஸ்கியும் ஆறத் தழுவினார். போரில் உயிரிழந்த குழந்தைகளின் நினைவாக அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கும் நினைவு சின்னத்துக்கு இரு நாட்டு தலைவர்களும் அஞ்சலி செலுத்தினர். இது குறித்து தனது எக்ஸ் பதிவில், இந்த இழப்பை தாங்கும் சக்தியை குழந்தைகளின் குடும்பங்கள் பெற வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார் மோடி. ஜெலன்ஸ்கியின் தோளில் நட்புணர்வுடன் நீண்ட நேரம் மோடி கை வைத்திருக்கும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இதைத் தொடர்ந்து மரின்ஸ்கி அரண்மனையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் பிரதமர் மோடியும் அதிகாரபூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்தினர். மோடிக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை மூன்று மணி நேரத்துக்கு மேலாக நீடித்தது. அப்போது உக்ரைன் ரஷ்ய போரை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தினர். மனிதாபிமான அடிப்படையில் பரஸ்பரம் வீரர்களை ஒப்படைப்பது, அணுமின் நிலையங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது ஆகியன குறித்தும் அவர்கள் ஆலோசித்தனர். பேச்சுவார்த்தையின் போது இந்தியா நடுநிலை பேணக்கூடாது, மாறாக உக்ரைன் பக்கம் இருக்க வேண்டும் என்றார் அதிபர் ஜெலன்ஸ்கி. அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். உங்கள் வருகையால் புதிய சரித்திரம் எழுதப்பட்டிருக்கிறது. இங்கு நடந்து கொண்டிருப்பது வெறும் மோதல் அல்ல, அது போர் என்பதை இந்தியா உணரத் தொடங்கி இருக்கிறது. இது ஒரு நாட்டுக்கு எதிராக ஒரு தனி மனிதன் திணித்த போர். அந்த தனிநபரின் பெயர் புதின். பாதிக்கப்பட்ட நாடு உக்ரைன்.
India will play this role. I think that India began to recognize that this is not, not just conflict, it's real war of one, one man, and his name is Putin, against whole country, which name is Ukraine.
India மிகப்பெரிய நாடு, உங்களுக்கு பெரும் செல்வாக்கு இருக்கிறது. உங்களால் புதினை நிறுத்த முடியும், அவரது பொருளாதாரத்தை ஸ்தம்பிக்க செய்ய முடியும். புதினுடைய இடம் என்ன என்பதை உங்களால் உணர்த்த முடியும் என்று ஜெலன்ஸ்கி தன் உரையில் குறிப்பிட்டார்.
You're a big country, you have big influence, and you can stop Putin, and you can stop and hold his economy and, and put him really on his place.
தனது பதிலுரையில் இந்தியா நடுநிலையை பேணவில்லை, மாறாக அமைதியின் பக்கம் நிற்கிறது என்றார் மோடி. மோடி மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். உக்ரைனுக்கு பயணம் செய்த முதல் இந்திய பிரதமர் என்கிற பெருமையை நான் பெற்றிருக்கிறேன். ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி உக்ரைனின் தேசிய தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் உக்ரைனில் மீண்டும் அமைதி திரும்ப வேண்டும் என நான் வாழ்த்துகிறேன். புத்தரும் காந்தியும் பிறந்த மண்ணிலிருந்து வந்திருக்கிறேன். அவர்கள் காட்டிய வழியில் உலகத்துக்கு அமைதியை போதித்து வருகிறோம்.
हम बुद्ध की धरती से आते हैं, जहां युद्ध को कोई स्थान नहीं होता है। हम महात्मा गांधी की धरती से आते हैं, जिसने पूरे विश्व को शांति का संदेश दिया है।
உக்ரைனில் அமைதி திரும்ப வேண்டும் என்பதே நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களின் விருப்பம்.
मैं एक सौ चालीस करोड़ भारतीयों की भावना को लेकर के आया और एक सौ चालीस करोड़ भारतीयों की भावना मानवता से प्रेरित है और मैं आज यूक्रेन की धरती पर शांति का संदेश लेकर के आया।
போரால் பாதிக்கப்பட்ட உக்ரைனுக்கு உதவுவதில் மற்ற நாடுகளை விட இந்தியா இரண்டடி முன்னால் இருக்கிறது. போரில் உயிரிழந்த குழந்தைகளை நினைக்கும் போது மனம் துடிக்கிறது. குழந்தைகள் கொல்லப்படுவதை நாகரிகமான சமுதாயம் ஒருபோதும் ஏற்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போர் தொடங்கியதிலிருந்தே போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்தியா கூறி வந்திருக்கிறது. சிறிது காலத்துக்கு முன்னர் உஸ்பெகிஸ்தான் தலைநகர் சமர்கண்டில் ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்தேன். அப்போது கூட இது போருக்கான காலம் அல்ல, வளர்ச்சிக்கான காலம் என்று வலியுறுத்தினேன்.
एक्सलेंसी, मैं जानता हूं कि आज का युग युद्ध का है नहीं, कि डेमोक्रेसी और डिप्लोमेसी और डायलॉग आने वाले दिनों में शांति के रास्ते पर हम कैसे बढ़ सके।
இப்போதும் அதே கருத்தை தான் முன்வைக்கிறேன்.
हम पहले दिन से ही पक्षकार रहे हैं और हमारा पक्ष है शांति का। शांति के हर प्रयास में भारत अपनी सक्रिय भूमिका निभाने के लिए तैयार है। व्यक्तिगत रूप से मैं भी अगर इसमें कोई योगदान कर सकता हूं।
காலத்தை வீணடிக்காமல் இரண்டு தரப்பும் பேச வேண்டும். பேச்சுவார்த்தையும் ராஜதந்திரமும் தான் போரை முடிவுக்கு கொண்டு வரும். அமைதிக்கான அத்தனை பங்களிப்பையும் இந்தியா செய்யும். போரை முடிவுக்கு கொண்டு வர தனிப்பட்ட முறையில் பங்களிக்கவும் நான் தயாராக இருக்கிறேன் என்று மோடி தெரிவித்தார். இவை தவிர போரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து அப்பாவி மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவது, குறிப்பிட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்தக்கூடாது, குறிப்பிட்ட எல்லை பகுதிகளை தாண்டி வரக்கூடாது என்பது உள்ளிட்ட கட்டுப்பாடுகள் குறித்தும் இரு தலைவர்களும் பேசியதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த சந்திப்பின் போது மருத்துவம், வேளாண்மை, கலாச்சாரம் தொடர்பாக நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. போரால் பாதிக்கப்பட்டுள்ள உக்ரைனுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதாகவும் மோடி உறுதியளித்திருக்கிறார். முதல் கட்டமாக போர் முனைகளில் மக்களுக்கு அவசர சிகிச்சை அளிக்க தேவையான உபகரணங்கள் அடங்கிய பெட்டிகளை அவர் வழங்கினார். ஒரு பெட்டியில் உள்ள மருந்துகள் மற்றும் உபகரணங்கள் மூலம் இருநூறு பேருக்கு சிகிச்சை அளிக்க முடியும். பிரதமருடன் சென்றிருந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது புட்டினை மோடி ஆற தழுவியது குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ஜெய்சங்கர், இது இந்தியாவின் கலாச்சாரம், மரபு என்று கூறினார்.
You know, in our part of the world, when people meet people, They are given to embracing each other. It may not be part of your culture, but I assure you it's part of ours. Uh, so, in fact, today I think I saw the Prime Minister also embrace President Zelensky, and I've seen him do it with a number of other leaders in a number of other places.
ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் பகுதியில் ஆரம்பத்தில் உக்ரைன் ராணுவத்தின் ஆதிக்கம் இருந்த நிலையில் தற்போது ரஷ்ய ராணுவத்தின் கை ஓங்கி வருகிறது. வரும் நாட்களில் உக்ரைன் மீது ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இத்தகைய சூழலில் பிரதமர் மோடியின் அமைதி முயற்சி உக்ரைன் மக்களுக்கு ஆறுதலாக அமைந்திருக்கிறது. மோடியின் பயணத்தை முன்னிட்டு உக்ரைன் தலைநகர் கீவ் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள் மீது ரஷ்ய ராணுவம் நேற்று தாக்குதல் நடத்தவில்லை. இதுதான் மோடியின் செல்வாக்கு. மோடியின் உக்ரைன் விசிட் தொடர்பாக ஊடகங்கள் என்ன கருத்தை முன்வைத்தன என்பதை பார்ப்போம். பினான்சியல் எக்ஸ்பிரஸின் கருத்தை முதலில் பார்க்கலாம். மேற்கு உலகம் மற்றும் ரஷ்யாவுடனான இந்திய உறவில் சமநிலையை பேண இந்தியாவுக்கு இது மிக முக்கியமான ஒன்று. மேலும் உலக உணவு பாதுகாப்பு குறித்து இந்தியா தன்னுடைய கருத்துக்களை வெளியிட இது உதவியாக இருக்கும். உலகளாவிய பிரச்சனையாக கருதப்படும் இதுபோன்ற விவகாரங்களில் இந்தியாவின் தலையீடு இருப்பது உலக அரங்கத்தில் இந்தியாவை முக்கிய நாடாக மாற்றும். டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் இரண்டு நாடுகளும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்வரலாம். அத்தகைய சூழலில் இரு நாடுகளுக்கும் இடையே இந்தியா தன்னுடைய பங்களிப்பை வழங்குவதற்கும் முதலீடு வாய்ப்புகளை அறிந்து கொள்வதற்கும் இதுதான் சரியான தருணம் என்று பினான்சியல் எக்ஸ்பிரஸ் குறிப்பிட்டிருக்கிறது. ரஷ்ய ஊடகங்கள் என்ன சொல்கின்றன என்பதை பார்ப்போம். மாஸ்கோஸ்கி கொம்சோ மொலெக்ஸ் என்கிற பிரபல நாளேடு வெளியிட்டிருக்கிற செய்தியில் ரஷ்யாவுடன் நட்பு பாராட்டிய நாட்டின் தலைவர் தன்னை விமர்சித்த ஜெலன்ஸ்கியை கீவில் சந்திக்க உள்ளார் என்று குறிப்பிட்டிருந்தது. ரஷ்ய ஆதரவு செய்தித்தாளான இன்வெஸ்டியா ரஷ்ய உக்ரைன் போரில் தன்னை ஒரு மத்தியஸ்தராக நிலைநிறுத்திக் கொள்ள இந்தியா மேற்கொண்டு வரும் முயற்சிகளில் இதுவும் ஒன்று என்று குறிப்பிட்டிருந்தது. தனியார் செய்தி நிறுவனமான நெசா விசிமயா கசட்டா அது என்ன கூறியிருந்தது என்றால், ரஷ்யாவுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இடையே சமநிலையை பேண இந்தியா முயற்சி செய்கிறது. எனவே மோடியின் உக்ரைன் பயணத்தை ரஷ்யாவுக்கு எதிரான போக்கு என்ற கோணத்தில் பார்க்கக்கூடாது என்று குறிப்பிட்டிருந்தது. இங்கு நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். மோடியின் முன்னிலையில் பேசிய ஜெலன்ஸ்கி, உங்களால் புதினை நிறுத்த முடியும், அவரது பொருளாதாரத்தை ஸ்தம்பிக்க செய்ய முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
You're a big country, you have big influence, and you can stop Putin, and you can stop and hold his economy and, and put him really on his place.
இதன் மூலம் அவர் சொல்ல வருவது என்ன? அது இதுதான். அதாவது ரஷ்யாவிடமிருந்து பெருமளவு எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்கிறது. இந்தியாவிடமிருந்து வரும் பணத்தை கொண்டுதான் ரஷ்யா போரை நடத்தி வருகிறது.
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்திவிட்டால் ரஷ்யாவின் பொருளாதாரம் ஆட்டம் கண்டுவிடும், போர் தொடராது. இதுதான் ஜெலன்ஸ்கி பேசியதன் உட்பொருள். ரஷ்யாவிடமிருந்து மிக குறைந்த விலையில் நமது ரூபாயிலேயே நாம் எண்ணெய் வாங்குகிறோம். இதைவிட குறைந்த விலையில் நமது ரூபாயிலேயே கொள்முதல் செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தால் மட்டுமே ரஷ்யாவை தவிர்க்க முடியும். ஆனால் அப்படி கிடைக்க செய்வதற்கான எந்த திட்டத்தையும் முன்வைக்காமல் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா வாங்கக்கூடாது என்று உபதேசம் செய்வது அர்த்தமற்றது. உக்ரைன் கஷ்டப்படுகிறது என்பதற்காக ரஷ்யாவை தவிர்த்து விட்டு கூடிய விலைக்கு வேறு நாட்டிடமிருந்து பெட்ரோலை வாங்கி அதிக விலைக்கு இந்திய மக்கள் தலையில் கட்டுவது விவேகமாக இருக்குமா? உக்ரைன் கஷ்டப்படுவதால் இந்தியாவும் கஷ்டப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது முட்டாள்தனம், ஒரு விதத்தில் சாடிசம். இது தொடர்பாக முன்னர் ஜெய்சங்கர் கூறியதை இங்கே நினைவு கூறுவது பொருத்தமாக இருக்கும். ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு மனநிலை இருக்கிறது. அவர்களுக்கென்று ஒரு பிரச்சனை வந்தால் அதை உலகின் பிரச்சனை என்பார்கள். நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அது நமது பிரச்சனை. இந்த விதமான மனநிலையிலிருந்து ஐரோப்பிய நாடுகள் வெளியே வர வேண்டும் என்று ஜெய்சங்கர் கூறியிருந்தார்.
Somewhere Europe has to grow out of the mindset that Europe's problems are the world's problems, but the world's problems are not Europe's problems. That it's, if it is you, it's yours. If it is me, it's ours.
ஜெலன்ஸ்கி பேசியதை படித்த போது ஜெய்சங்கரின் இந்த பதில் தான் நினைவுக்கு வந்தது. ஜெலன்ஸ்கி வீசிய மாய வலையில் மோடி விழமாட்டார். இந்தியாவுக்கு இக்கட்டான சந்தர்ப்பங்களிலெல்லாம் முற்றுழி உதவி செய்த நண்பன் ரஷ்யா. அந்த நாட்டை அவ்வளவு சுலபமாக உதறிவிட முடியாது. அதே நேரம் மோடிக்கு ஒரு நிர்பந்தம் இருந்தது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதையும் புட்டினுடன் நெருக்கமாக இருப்பதையும் மேற்கு நாடுகள் விமர்சித்து வந்தன. இந்நிலையில் உக்ரைனுக்கும் பயணம் மேற்கொண்டு ஜெலன்ஸ்கியும் சந்தித்து விட்டு அவரை ஆறத் தழுவி விட்டு வந்ததன் மூலம் ரஷ்ய சார்புடன் இந்தியா இருப்பதாக இனி யாரும் கூற முடியாது. மோடியின் உக்ரைன் பயணத்தை அமெரிக்கா வரவேற்றிருக்கிறது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் ஜெலன்ஸ்கியின் அமைதியான உக்ரைன் கனவுக்கும் மோடியின் வருகை வழிவகுக்கும் என்று அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி தெரிவித்தார். ஒருவேளை அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்துவிட்டால் இந்த போரின் போக்கே மாறிவிடும். உக்ரைனுக்கு கிடைத்து வரும் அமெரிக்க நிதி உதவியும் ஆயுத சப்ளையும் அடியோடு நின்றுவிடும். அண்மையில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய ட்ரம்ப், உலகின் மிகச்சிறந்த சேல்ஸ்மேன் ஜெலன்ஸ்கி தான், அவர் அமெரிக்காவுக்கு வருகிற போதெல்லாம் கை நிறைய பணத்தை வாங்கி சென்று விடுகிறார் என்று கிண்டல் அடித்திருந்தார்.
Although I give Zelensky, I think Zelensky is maybe the greatest salesman of any politician that's ever lived. Every time he comes to our country, he walks away with sixty billion dollars.
So now here's the beauty. He just left four days ago with sixty billion dollars, and he gets home and he announces that he needs another sixty billion dollars, else it never ends. It never ends. Prior to taking the White House as president-elect, I will have that said.
எனவே அமெரிக்க தேர்தல் முடிவு வருவதற்குள் தன் பக்கம் ஆதரவை திரட்ட முயற்சி செய்கிறார் ஜெலன்ஸ்கி. ஆனால் ரஷ்யாவின் நட்பை கெடுத்துக் கொள்ளாமல் சமநிலையை பேணவும் முதலீட்டுக்கான வாய்ப்புகளை அறிந்து கொள்ளவும் ஆசைப்படுகிறார் மோடி. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.